விஐபி நிறுவனத்தின் தொடர் சாதனைகளின் வரிசையில் புதிய படைப்பு. திண்டுக்கல் ரயில் நிலையத்திலிருந்து பத்து நிமிட பயணத்தில் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு மிக அருகில் ஓர் பிரம்மாண்ட வீட்டுமனை பிரிவு விஐபி எலைட் டவுன். சுற்றிலும் பிரபல கல்வி நிறுவனங்கள், தேசிய நெடுஞ்சாலை, இருபத்தி நான்கு மணி நேர போக்குவரத்து வசதி, பேருந்து நிறுத்தம். பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ள ஆர்ச். மனை முழுவதும் மிக அகலமான தார் சாலைகள். சாலைகளின் இருபுறமும் எல்இடி மின் விளக்குகள். வரிசையான அழகிய மரக்கன்றுகள். குழந்தைகளுக்கான அழகிய பார்க். மனையை சுற்றிலும் தரமான பாதுகாப்பு சுவர்கள். மின்சார வசதி, முறையான பராமரிப்பு, குடிநீர் வளம் என வருங்காலத்தில் பன்மடங்கு மதிப்பு உயரும் மக்களின் எதிர்கால சேமிப்பாகவும் இன்றே வீடு கட்டி குடியேற தேவையான உலகத்தர வசதிகளுடன் பிரம்மாண்டமாக உருவாகியிருக்கும் V I P Elite Town premium villa plots.